சைதாப்பேட்டில் ரொம்பவே ஃபேமஸான வடகறி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வடகறியை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ஆப்பத்துக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான காய்கறி தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா, கருவேப்பிலை, லெமன், அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது குட்டி ஜார் இருக்குல்ல, அதில் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு ரொம்பவே ஈஸியாக அடப்பட்டுரும். நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. இப்போது அடுப்பில் பேன் போட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் போதும். இது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே நீங்கள் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். வெங்காயம் வந்து நான் மூணு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பேலன்ஸ் வச்சுருக்கோம்ல தக்காளி, அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுக்கு நம்ம காரம் ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடரும் அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
ஹோட்டல்லலாம்.
வடை ரொம்ப அதிகமாக மீந்து போச்சுங்க. மீந்து போன வடையை வச்சு தக்காளி வெங்காயம் போட்டு மசாலா ஆட் பண்ணி வடகறின்னு சொன்னாங்க. நாளடைவில் தாங்க அது வடகறியாக வந்தது. இப்போது நாளடைவில் வடகறி எல்லாருக்கும் பிடிச்சி அதை வந்து வடை ஃப்ரெஷ்ஷாக பண்ணி அதை வந்து வடகறியாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதாங்க வடகறியோட ஃப்ளாஷ்பேக்கு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு மூடி வச்சுருங்க. இது ஒரு சைடு கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போது மிக்ஸி ஜார் எடுத்து அதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல கடலப்பருப்பு, அதையும் ஆட் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். வடைக்கெலாம் நம்ம எப்படி அரைப்போம் அந்த மாதிரி அரைச்சா போதும். ஏதோ இந்த மாதிரி கையில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு வடை எப்போதும் தட்டுற மாதிரி தட்டி போடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக குட்டி குட்டியாக பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து வடை ஷேப்புக்கு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இதை கடைசியில் குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் போட போகிறோம். அதனால் நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் போடலாம். போண்டா மாதிரி கூட உங்களுக்கு போடலாம், வடை மாதிரி தட்ட வரலன்னா.
எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது கொதிச்சிட்ருக்குல்ல, அதை கூட ஆட் பண்ணிவிடுங்க. கடைசியாக லெமன் ஒரு மூடி ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுருங்க, ரொம்பவே வாசனையாக இருக்கும். சூப்பரான வடகறி தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆப்பம் பண்ணிடலாங்க. ஆப்பம் ப்ளஸ் தேங்காய் பால் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஆப்பம் தேங்காய் பால் தாங்க சாப்பிடணும். தேங்காய் பால் சாப்பிட்டிங்கன்னா வயிறில் உள்ள எல்லா புண்ணுமே ஆற்றி உங்களுக்கு குணமாயிடுங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ஆப்பத்தை தாங்க வடகறி சாப்பிடணும் நம்ம. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சைதாப்பேட் ஃபேமஸ் வடகறி தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.